கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துவின் பிள்ளைகள் நீதிகேடு செய்யாமல் குற்றமற்ற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது தண்டனைகள் தானாக தேடி வந்தாலும், கஷ்டங்கள் அவர்களை மூழ்கடிக்க நினைத்தாலும், உலகமே சூழ்ந்து எதிராக நின்று ஆதரவுக்கு யாருமின்றி தள்ளப்பட்டாலும் அவர்களுக்கு அந்த குற்றமற்ற வாழ்க்கையும் நீதிகேடு செய்யாத தன்மையும் ஒன்று இருந்தாலே போதும், தேவனுடைய துணை அங்கே வானசேனை போல வந்து நிற்கும் என்பதில் தான் மாற்றமில்லாத ஒன்று. வேதத்திலும் தானியேல் 6ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே அங்கே ராஜா வந்து ஒரு கேள்வி கேட்கின்றார். தானியேலே, தேவன் உன்னை காப்பாற்றினாரா, சிங்கங்களின் வாயை கட்டி போட்டாரா என்று கேட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தை அழகாக இருக்கும். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்று. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, செய்யாத தவறுக்காக தண்டனை கிடைக்கிறது ஒரு நீதிமானுக்கு. அவர் குற்றமும் செய்யவில்லை, நீதிகேடும் செய்யவில்லை, பிறரை வஞ்சிக்கவும் இல்லை, ஏமாற்றவும் இல்லை, எதிராக எழும்பினவர்களுக்கு எதிர்த்து பேசவும் இல்லை. அவர் அமைதியாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியைப் போல அவர் அமைதியாக கடந்து செல்லுகின்றார் சிங்கங்களின் கெபிகளுக்குள்ளே. ஆனால் ஆதரவுக்கு யாரும் இல்லாமல் இருந்த பொழுதிலும் அவருடைய வாழ்க்கை, அவர் நடந்து கொண்ட ஒரு தன்மை, அவர் மற்றவர்களோடு கூட செயல்படுத்தின காரியங்கள் தேவனுக்கு மிகவும் உகந்ததாகவும் அவர் ஏற்புடைய ஒரு தகுதி அந்த வாழ்க்கையில் காணப்பட்டபடியினாலும், மனுஷங்க துணை இல்லாம போனா என்ன, நான் இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி தம் தாசனை விடுவித்ததை நாம் பார்க்கின்றோமே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்வின் தரம் இன்றைக்கு அப்படி காணப்படுகிறதா? சற்று நிதானித்து பாருங்கள். நம்ம சோதனை வருகிற பொழுதெல்லாம், பலவீனம் வருகிற பொழுதெல்லாம், பாடுகள் வருகிற பொழுதெல்லாம், ஆதரவுக்கு யாரும் இல்லாமல் இருக்கிற பொழுதெல்லாம் ஒன்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இத்தனை இடர்பாடுகள், சோதனைகள் வருகிற பொழுதும் நாம் தேவனை குறை சொல்லாமல், மற்றவர்களுக்கு எதிராக எழும்பாமல், சத்துருக்களை நாம் அவ்விடத்திலே பழி பேசாமல், சபிக்காமல், விரோதமான வார்த்தைகளையும் மொழியாமல் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு கிறிஸ்து விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று நினைத்து பாருங்கள். ஏனென்றால் அவர் விரும்புகிறது அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை. இன்றைக்கு நம்மளுடைய காரியங்களை மட்டுமே நாம் நினைத்து பார்க்கிற ஒரு தருணம் உண்டு. மற்றவர்களை, நமக்கு எதிராக பேசினவர்களை தூஷிப்பது, சபிப்பது, அவர்களிடம் நாம் ஒரு விரோதிகளைப் போல ஒரு செயல்பாடுகளை காண்பித்துக் கொள்வது, வெறுக்கின்ற தன்மையுடையவர்களாய் கசப்போடு கூட காணப்படுவது இப்பேற்பட்ட சுபாவங்கள் நமக்குள் இருந்தால் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியாது. ஏனெனில் அவரை அப்பேற்பட்ட நிலைமையில் அவரை காரி துப்பி உதாசீனப்படுத்தி அவருடைய வஸ்திரங்களை கிழித்து பங்கிட்டு அப்பேற்பட்ட துன்மார்க்கமான செயல்களை செய்த பொழுதிலும் மனப்பூர்வமாய் மகாபரன் அப்பேற்பட்ட துன்மார்க்கர்களையும் மன்னித்து கொண்டார். செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நாம் நல்லவர்கள், எனவே இவர்கள் தீமைகளை நமக்கு செய்து விட்டார்கள், இவர்களுக்கு தக்க தண்டனை ஆண்டவர் கொடுப்பார், இவர்கள் ஒரு நாள் அனுபவிப்பார்கள், இப்படி என்று பலவிதமான வார்த்தைகளை நாம் பேசி விடுகின்றோம். தானியேல் ஒரு வார்த்தை பேசினாராங்க, நீங்க எல்லாம் அனுபவிப்பீங்க, என்னை இப்படி தப்பா பேசுறீங்க, எனக்கு எதிராக குற்றச்சாட்டு விதிக்கிறீங்க, நான் செய்யாத தப்ப செய்ததா சொல்லி என்ன தூக்கி நீங்க இப்படி தண்டனைக்கு உட்படுத்துறீங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் நிச்சயமாகவே தண்டனை இருக்கிறது என்று அவர் எங்கேயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? எதுவுமே பேசல. குற்றமற்ற ஒரு வாழ்க்கை, தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று பொறுத்து போகின்றார். அவருடைய வேலை ஜெபம் செய்வது, அதை சரியாக செய்கின்றார். நீதிபரராகிய தேவனுக்கு முன்பதாகவும் அங்கே இருக்கின்ற ராஜாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியாக செய்கின்றார். எதிலேயுமே குறைவு வைக்கவில்லை. ஆனால் நாம் இன்றைக்கு அப்படி செய்வதே இல்லை. நாம் தலைகீழான ஒரு வாழ்க்கை, பாடுகள், சோதனைகள், எதிரான மனிதனுடைய சூழ்ச்சிகள் எதிராக வந்துவிட்ட உடனே வாயின் வார்த்தைகள் தாறுமாறாக என்னெல்லாம் நம்மமே தீர்ப்பு கொடுப்பது போல நம்முடைய செயல்களை மாற்றி அமைக்கின்றோம். தேவன் இதை பார்த்து கொள்கின்றவர் அல்லவா? ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், நீங்கள் உண்மையாக இருந்தால், உங்கள் வாழ்க்கை உங்கள் வழிகளும் சரியாக இருந்தால் நிச்சயமாகவே உங்களுக்கு எதிராக எழும்பினவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார், அவர் யுத்தம் செய்வார். தானியேலுக்கு எதிராக எழும்பினுடைய வாழ்க்கை என்னவாயிற்று? வேதத்தை படித்தால் உங்களுக்கே விடை தெரியும். எனவே உங்களுக்கு எதிராக எழும்புகின்றவர்களுக்கு எதிராக வாக்குவாதம் செய்ய போகாதீர்கள். சபிக்க விடா, நீங்க சாபத்துக்கு உங்கள் வார்த்தைகளை எழுப்பாதீர்கள். எப்பொழுதுமே கசப்போடு கூட வாழாதீர்கள். பொறுத்திருங்கள், பொறுமையாயிருங்கள், சகித்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்கு நீங்கள் இடம் கொடுங்கள். அவருக்கான வேலையை அவர் பார்த்து கொள்வார். உங்களுக்கான வேலையை நீங்கள் சரியாக செய்து முடித்தால். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் சோதனைகள் மத்தியில் விடுதலை கொடுக்க உம்மால் ஆகும் என்று அறிந்திருக்கிறோம். நீர் எங்களை எதிர்பார்ப்பதோ குற்றமற்ற வாழ்க்கை, நீதிகேடு செய்யாத ஒரு வாழ்க்கை. அதை நாங்கள் சரியாக ஒவ்வொரு நாளும் செய்ய கிருபை தாரும். வேலை செய்கிற இடத்திலே, குடும்பத்தார் மத்தியிலே, தேசத்தார் மத்தியிலே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட இந்த ஆத்துமா வாழ்க்கையிலே எப்பொழுதுமே உமக்கு முன்பதாக அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ பலனை தாரும். எங்களுக்கு எதிராக எழும்புகின்றவர்கள் எங்களை எப்பேற்பட்ட சதியோசனை செய்தாலும் நாங்கள் உமக்கு முன்பதாக உண்மையாக இருக்கிற பொழுது அவைகளுக்கான தீர்ப்பை நீங்க பார்த்து கொள்வீர் என்கின்ற ஒரு நிலையோடு கடந்து போவதற்கும் சகித்து போவதற்கும் உரிய பலனை எங்களுக்கு தாரும். உம்மை போல எங்களையும் மாற எங்களுக்கு கிருபை தாருங்க ஏசப்பா. ஆண்டவரே, எதிராக எத்தனை நாவுகள் எழும்பி நின்றாலும் அவைகள் மத்தியில் நாங்கள் வாக்குவாதம் செய்கின்றவர்களாகவோ குற்றம் சொல்லுகின்றவர்களாகவோ காணப்படாதபடிக்கு தேவன் எங்கள் நாவையும் அடக்கி காத்துக்கொள்ள பலன் தாரும். கர்த்தரே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.